Hi friends, welcome back to Nive Niran mom Manju. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் motivationquotes தாங்க பார்க்க போகிறோம். அன்பு என்பது பலூனில் இருக்கும் காற்று மாதிரி, அளவோடு இருந்தால் நல்லது, மீறினால் டமால் தான். நல்லவனுக்கும் கெட்டவனுக்கும் இருக்கிற வித்தியாசம் ஒன்றுதான். அடுத்தவனை பேச்சை கேட்டு நடந்தால் நல்லவன், அவனாகவே சிந்தித்து நடந்தால் கெட்டவன். மனிதனால் பேச முடியாத மென்மையான மொழி மௌனம். நாக்கின் கற்பே மௌனம், இன்பத்தில் மௌனம் சம்மதம், நெற்றியில் மௌனம் அடக்கம், தோல்வியில் மௌனம் பொறுமை, நட்பில் மௌனம் நம்பிக்கை, காதலில் மௌனம் சித்திரவதை, பிரிவில் மௌனம் துன்பம், இறுதியில் மௌனம் மரணம். சில நேரங்களில் மௌனம் வாழ்க்கையின் பல பிரச்சனைகளுக்கு தீர்வே. மனசுக்கு ரொம்ப பிடிச்சவங்க கிட்ட சண்டை போடுங்க, கோபப்படுங்க, அழ வைங்க, காக்க வைங்க, பேசாமல் இருங்க. ஆனால் உடனே சமாதானம் ஆகிடுங்க. ஏன்னா சண்டைக்கு பின் வரும் சமாதானத்தில் தான் அளவுக்கு அதிகமான அன்பும் பாசமும் இருக்கும். மதிப்பற்றவை மதிப்பாக கருதுவதால் மதிப்பானது மதிப்பற்று போய்விடுகிறது. எத்தனை உறவுகள் இருந்தாலும் எனக்கு ஏனோ என் தனிமையைத்தான் ரொம்ப பிடிக்கும். ஏனெனில் உறவுகளைப் போல் என் தனிமைக்கு நடிக்க தெரியாது. என் கண்ணீரை துடைப்பதற்கு என் தனிமை மட்டுமே சிறந்த உறவு. தன்னுடைய தவறை தாமாகவே ஒருவன் ஒப்புக்கொண்டால் ஏற்றுக்கொள்ளுங்கள். ஏனெனில் அவனை விட உண்மையானவன் இருக்க முடியாது. கவலைகள் இல்லையெனில் மனிதனும் இல்லை. சூழ்நிலைகள் மாறும்போது சிலரது வார்த்தைகள் மாறும், சிலரது வாழ்க்கையும் மாறும். அரிய வகைகள் ஐந்து. போலித்தனம் இல்லாத புன்னகை, சுயநலமில்லாத உறவு, கைமாறு கருதாத உதவி, கவலைகளை மறக்க வைக்கும் நட்பு, எதிர்பார்ப்பு இல்லாத அன்பு. எப்படி வாழனும் என்பதையும் இப்படித்தான் வாழனும் என்பதனையும் தீர்மானிப்பது பணமல்ல, மனம். அடுத்தவர்களுக்கு கெடுதல் நினைக்காத எல்லா நேரமும் நல்ல நேரமே. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. நம்ம சேனலை பற்றி புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளவு நேரம் வீடியோ ரசித்து பார்த்தமைக்கு மிகப்பெரிய நன்றிகள். மீண்டும் மற்றும் ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கலாம். Thank you friends, bye.